வணக்கம். எனது பெயர் குளோரி, முன்னாள் குழந்தைகள் நல உறுப்பினர். எனக்கு அதை சொல்கிறதுல தான் கொஞ்சம் பெருமையும் கூட. ஏன்னா குழந்தைகளுக்காக சில பணிகள் வந்து கொஞ்சம் சவாலாக ஏற்றுக்கிட்டு செஞ்சு அதில் ஒரு அடையாளத்தை உருவாக்குனதுனால நான் வந்து முன்னாடி இந்த பணியில் இருந்தேன்னு சொல்லிக்கிறதுல எனக்கு ஒரு பெருமை. இப்போது நடப்பில் நம்ம பார்த்தோன்னா நாம் தமிழர் கட்சியோட பயணம். இதில் இப்போதை சமீபமாக இப்போ புதுசாக நம்ம பார்த்தோன்னா திரள் நிதி. திரள் நிதினா ஒன்றும் புதுசாக பெரிய வார்த்தையெல்லாம் கிடையாது. மற்றவங்கெல்லாம் நன்கொடைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நிதி வசூல் அப்படிம்பாங்க. நம்ம அண்ணன் அதுக்கு வந்து அழகாக வச்ச பேர் தான் திரள் நிதி. திரள் நிதி பிச்சைக்காரன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு விமர்சனங்கள் இப்போ அண்ணன் மீது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லைங்க. அந்த பெருமையெல்லாம் நம்ம திமுக கட்சிக்காரங்களை தான் சேரும். நீங்கள் பார்த்துருக்கலாம் எல்லாரும், நானும் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு பேப்பர் கட்டிங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. உண்டியலை தூக்கிட்டு போய் நிதி வசூல் பண்ணிட்டு இருந்த படங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஐயா கருணாநிதி அவர்கள் நிதி வசூல் பண்ணது. அது மட்டும் இல்லை, நீங்கள் நீங்கள் நினச்சிக்கலாம் கட்சிக்காக மட்டும் இல்லை, அவரு அந்த நிதி வசூல்லே பல புரட்சிகள்லாம் பண்ணியிருக்காரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரு ஊழல் பண்ணுனதுக்கு வழக்கு தொடுப்பாங்க இல்லையா, அந்த வழக்கு நடத்துறதுக்கு நிதி. அடுத்தது சர்க்காரியா கமிஷன்லாம் வச்சாங்க இல்லையா, அந்த கமிஷனை எதிர்கொள்றதுக்கு நிதி. அதுக்கப்புறமா யாருக்காவது நிதி உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அதுக்கு நிதி. அதுக்கப்புறமா யாருக்கோ வீடு வாங்கி கொடுக்கணும்னு சொல்றதுக்கு அதுக்கு நிதி. இப்படி இவங்க நிதி வாங்குறது வந்து கட்சி நடத்துறதுக்கு மட்டும் இல்ல, இவங்க குற்ற செயல்கள் புரிந்து அதன் மீது விசாரணை நடத்தும் போது அந்த விசாரணைக்கும் வழக்குக்கும் நிதி வசூலிச்சவங்க தான் இன்னைக்கு வந்து ஆஹ் அண்ணனை பார்த்து திரள் நிதி பத்தி பிச்சைக்காரங்கன்னு சொல்றாங்க. அதை மத்தவங்க எல்லாம் சொல்லும் போது கூட பரவாயில்ல, எந்த கட்சி பாகுபாடும் இல்லாம எந்த ஒரு மேலிடம், அதாவது அரசியலுக்கும் செவி சாய்க்காம நடுநிலையா நின்று தான் கொண்ட பணியை மட்டுமே கடமை என செய்ய வேண்டிய அரசு அதிகாரிகளும் இந்த வார்த்தைகளை குறிப்பிடுவதுதான் கொடுமையின் உச்சம். ஏன்னா இந்த அரசு அதிகாரிக்கு சம்பளம் எப்படி போகுது? இல்ல எங்க அண்ணனை திரள்நிதி பிச்சைக்காரன்னு சொல்ற அரசு அதிகாரிக்கு சம்பளம் யார்கிட்ட போகுது? நாங்க போடுற பிச்சை அது எங்க பிச்சையிலதான் நீங்களே சம்பளம் வாங்குறீங்க. அப்போ உங்களை வந்து அதிகார பிச்சை பிச்சைக்காரங்கன்னு சொல்லிடவா? ஆஹ் அரசியல்வாதி இன்னைக்கு முதல்வர் இருக்காரு, எம்எல்ஏ இருக்காங்க, கவுன்சிலர்ஸ் இருக்காங்கன்னா தேர்ந்தெடுக்கிறதும் நாங்க தான், பதவியும் எங்க பிச்சை தான். அதுக்கு சம்பளம் இருக்கே, அது வந்து ஒவ்வொருத்தர் வீட்டுல ஒரு மரத்தை நட்டு அதை உலுக்கி உலுக்கி பணத்தை எடுத்து அவங்க வாழல.
அதுவும் நாங்க போடுற பிச்சை தான். அதனால நீங்க நீங்க எப்படி ரத்தம் சிந்து கடுமையா உழைச்சி பதவிக்கு வந்தீங்களோ அது மாதிரிதான் பதிமூணு வருஷமா வேர்வையும் ரத்தமும் சிந்தி வசை சொல் அவமான சொல்லு எல்லாத்தையும் தாங்கி தாங்கி உரமாக்கிட்டு தான் வந்து நின்னு இன்னைக்கு ஒரு கட்சியில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா தனித்து நின்னு வாங்கியிருக்காங்க. சும்மா எல்லாரையும் கூட்டு சேர்த்துக்கிட்டு ஆஹ் இந்த லட்சக்கணக்கில் ஓட்டு வாங்கல. ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு கட்சி சாதாரணமாவே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முதல்ல உங்க கட்சியே பிச்சை எடுத்து நிதி வாங்கி நடத்துற கட்சி தான், நடத்துற கட்சி தான். அதுக்கு ஆதாரம் இப்பவும் இருக்குது. அதுல டிசைன் டிசைனா நிதி வேற வாங்கியிருக்கீங்க. இதை போக இப்போ நீங்க தேர்தலுக்கு சீட்டு கொடுக்கணும்னா உங்களுக்கு அந்த வேட்பாளர் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு குறிப்பிட்ட கோடிகள் தரணும். அதே மாதிரி ஒரு கவுன்சிலர் சீட் ஆகட்டும், எதுக்கு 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 அவங்க செலக்ட் பண்ணவங்களை தேர்ந்தெடுக்கணும்னாலும் அந்த கட்சிக்கு நீங்க நிதி கொடுக்காம காரியம் நடக்கவே நடக்காது. இது இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஆஹ் திரள் நிதியை பத்தி இவ்வளோ இது இலக்காரமா பேசுறீங்களே. நான் கேக்குறேன், ஒரு கட்சியை தள்ளுங்க, ஒரு சின்ன அமைப்பு ஆரம்பிக்கிறாங்கனாலே அது வந்து யாரும் சொந்த காசை போட்டு தன்னோட சொத்தை வித்தெல்லாம் ஒன்றும் ஆரம்பிக்கிறது இல்ல. அது வந்து ஜாதி சங்கங்களாகட்டும், எனக்கு இந்த ஜாதி சங்கங்களை பத்தி சொல்லலாம் பெரிய விருப்பம் இல்லை, அதனால நான் அதை விட்டுறேன். எந்த ஒரு ஆஹ் அமைப்புகள், இப்போ எனக்கு தெரிஞ்ச அமைப்புகள்னா பாத்தீங்கன்னா இந்த முதியோர்களுக்கு குழந்தைகளுக்குன்னெல்லாம் அமைப்புகள் நடத்தி உதவி செஞ்சுட்டு வராங்க. ஆஹ் சூர்யா அவர்கள் நடத்தும் அகரம் ஆகட்டும், இப்படி நிறைய சேவை அமைப்புகள்லாம் இருக்கு. எல்லாரும் அவங்க சொத்தை வித்தும் அவங்களோட என்னது அவங்க வாங்குற சம்பளத்தை கொண்டு போய் என்ன எல்லாருமே வந்து கூகுள் பிச்சை மாதிரி கோடி கணக்குல கோர் கணக்குல சம்பளம் வாங்குறாங்களா? அவங்க அந்த சம்பளத்தை கொண்டு போய் தான் ஏழு எட்டு பிரான்ச் ஆரம்பிச்சு குழந்தைகளுக்கும் முதியோர்களுக்கும் சாப்பாடு கொடுக்கறதோ இல்லைன்னா கல்வி இது கட்டணங்கள் கொடுக்கறதோ இதெல்லாம் சூர்யா அவரும் மொத்தமா அவர் நடிச்ச காசு அங்க கொண்டு போடுறாங்களா? இல்ல, அவங்களுக்கும் நிதி கொடுக்கறவங்க இருப்பாங்க. இவர் நல்லா பண்றாங்க, இவங்க வந்து நிறைய நிறைய மாணவர்களை வந்து ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போறாங்க அப்படின்ட்டு நிறைய நடிகர்கள் தெரிஞ்சவங்க அந்த அகரம் கட்டளையில நன்கொடையா கொடுப்பாங்க. அதை வச்சுதான் அவங்க அவங்களும் போடுவாங்க, தங்களுடைய பங்களிப்பும் இருக்கும், மற்றவங்களுடைய பங்களிப்பையும் போட்டுதான் அந்த சேவைகளை செய்ய முடியும். அப்படி ஒரு சின்ன அமைப்பே ஒரு காலத்துல சேரிட்டி அப்படிங்கறத ஆரம்பிச்சது ஒரு முன்னாடி ஒரு காலத்துல பெரிய பணக்காரர்கள் தங்களுடைய செல்வங்களை விற்று அதை ஆரம்பிச்சாங்க, உண்மைதான். இன்னைக்கு இன்னைக்கு நான் ஒரு தனி மனுஷியா எனக்கு ஒரு ரெண்டு கனவு இருக்குங்க. எனக்கு நான் ஒண்ணு செய்யணும், ரெண்டு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னன்னா இந்த குழந்தைகள், அதாவது பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட குழந்தைகள் இல்ல குழந்தைகள் திருமணத்திலிருந்து படிக்க முடியாம கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு உதவி பண்ணணும். அவங்கள வந்து நீங்க சாதாரணமான குழந்தைகள் இல்லத்துல விடும்போது புறக்கணிக்கப்படுவாங்க, ரொம்ப கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாக்கப்படுவாங்க. அப்போ இந்த பிள்ளைகளுக்கு மட்டும் தனியா நம்ம வந்து ஒரு அடைக்கலம் கொடுத்து ஒரு இடத்துல உட்கார்ந்து அவங்களுக்கு வந்து என்ன படிக்கிறாங்களோ மேக்சிமம் நம்ம வந்து அவங்கள படிக்க வச்சிடணும், அவங்க வந்து சொந்த காலில் நிக்க வச்சிடணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதுக்கு ஒரு இல்லம் நடத்தணும்னு ஆசை. ரெண்டாவது ஆஹ் போதை, அதாவது நான் வந்து குழந்தைகள் நல குழுமத்துல வேலை பார்க்கும்போது ரொம்ப மனசு நொந்த விஷயங்கள் என்னன்னா, பதிமூணு வயசு பதினாலு வயசு சின்ன பசங்க ஆண் பிள்ளைகள் கூட கூலி அந்த பான்பராக்கு இந்த போதை வஸ்துக்களால அம்மா அப்பாக்கள் கதறிட்டு வருவாங்க. அவங்களுக்கு நீங்க வந்து போதை மறுவாழ்வு மையம்னு பாத்தீங்கன்னா செங்கல்பட்டுல இருக்குது. அது அரசு சொல்லுகின்ற விதிகளின்ல ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட அது அந்த விதிகளின்படி நடத்துறதே கிடையாது. அங்க போனாலே அந்த பசங்களுக்கு தற்கொலை எண்ணம் தான் வருது, கையை காலை கிழிச்சிட்டு ஓடிடுறாங்க. ஒரு சரியான ஒரு ஸ்டாஃபுகள் வேலை பணியாட்கள் படிப்பறிஞ்சு போடுறது கிடையாது. அது ஒரு ஹோம் நடத்தணும்னா, அதுவும் போதை மறுவாழ்வு நடத்தணும்னா விதிகள்லாம் எக்கச்சக்க சவ சவால் மிக்க விதிகளா இருக்கும். ரொம்ப ஒரு சவால் மிக்க ஒரு இடம்னா இந்த போதை மறுவாழ்வு மையம் தான். ஆனா நான் பார்த்த லெவல்ல ஒரு பெர்சன்டேஜ் கூட அரசு சொன்ன எந்த விதிகளின்படியும் அது நடத்தப்படலை. அதுல ஒரு பிரயோஜனமே இல்லை. அதுல ஒரு பையன் கூட மறுவாழ்வு பெற்றதா நான் மூணு வருஷம் வேலை பார்த்தேன், எனக்கு ஒரு ஒரு பையன் கூட மறுவாழ்வு அடைஞ்சு வந்ததா சரித்திரமே இல்லை. கன்னியாகுமரியில எங்கேயோ இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ எனக்கு வந்து இதுவும் ஒரு கனவு, ஒரு போதை மறுவாழ்வு வைக்கணும் குழந்தைகளுக்கு, அவங்களுக்கே வேண்டிய மனநல ஆலோசகர்கள், ஒரு தோட்டக்கலையில அவங்கள வளர்க்குறது, அவங்களுக்கு ஒரு எக்ஸ் என்னது சொல்றது கபடி விளையாட்டு, அந்த விளையாட்டு ஒரு பெரிய மைதானத்துல அவங்கள விளையாட விடுறது, அவங்கள வந்து எப்பவுமே ஒரு தூங்குற நேரம் தவிர மற்ற நேரம் எல்லாம் அவங்கள வந்து இன் ஆர்வத்துடனே செய்யக்கூடிய அத்தனை கலைகளையும் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அப்படி அவங்கள வந்து ஒரு மனசை ஒருமுகப்படுத்தி அவங்கள ஒரு மனுஷனா மாத்தணும். இது வந்து ஒரு கோடிக்கணக்கான ப்ராஜெக்ட். இது எனக்கு தனி மனுஷியா எனக்கு இன்னைக்கு செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா மனசுல ஏக்கம் இருக்குது, இந்த ரெண்டு காரியத்தையும் பண்ணணும்னு. இப்ப நான் என்னதான் யோசிப்பேன், எனக்கு தனியா எனக்கு சொத்து இல்லை, எனக்கு வந்து பெரிய ஒரு கோடியில சம்பாதிக்கிற கூகுள் பிச்சையும் நான் இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு பண வசதிகள் எனக்கு இல்லை, எனக்கு என்னுடைய கணவனாரோட பணத்தை எல்லாம் நம்பி நான் இதை ஆரம்பிக்கவும் முடியாது. ஸோ எனக்கு தனி மனுஷன் இதை செய்ய முடியல. அப்ப நான் என்ன செய்வேன், ஒரு அமைப்பு தொடங்கலாமான்னு யோசிப்பேன். அந்த அமைப்புல நன்கொடைகள் வசூலிச்சு அதன் மூலமா ஒண்ணு வந்து பண்ணலாமான்னு நான் யோசிப்பேன். அப்போ இது எப்படி வந்து நீங்க கிண்டல் அடிப்பீங்க நான் கேட்கிறேன். இன்னும் ஒண்ணு, சட்டப்படி பார்த்தா இது குற்றமா? குற்றமும் கிடையாது. நன்கொடை வாங்குறதுங்கிறது குற்றம் கிடையாது. நீங்க எனக்கு தெரிஞ்சு வரதட்சணை வாங்குறதுதான் குற்றம். அது நீங்க திரள்நிதி பிச்சைக்காரன்னு சொல் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க வரதட்சணை கேட்டு போன இடம், அந்த வரலாறு அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்கணும். இப்போ கைமீறி போனதுக்கு நாங்க பொறுப்பாக முடியாது. அடுத்தது இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒரு கட்சி நடத்துறாங்க. இப்போ நாங்க எங்களை மாதிரி சில பேர் வந்து எங்களோட எங்களுக்குன்னு தனி வந்து பொருளாதார சம்பளம் எதுவும் தேவையில்லை அப்படிங்கறதுனால என்ன செய்யறோம், ஒரு தன்னார்வத்தோட கட்சியில போய் எங்களால முடிஞ்ச விஷயங்களை செஞ்சிட்டு இருக்கோம். ஆனா எல்லாராலையும் அப்படி முடியாது. இப்போ பைபிள்ல சொன்ன மாதிரி மோசஸ் வந்து தன்னுடைய கூட்டத்தை வழி நடத்திட்டு போகும்போது காலையில வந்து மன்னா கிடைக்கும், அப்புறம் வந்து காடைகள் அதுல இருக்கும், அதை நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம், எதுவும் உழைக்க வேண்டியதே இல்லை, அப்படி வானத்துல இருந்து இறைவன் போட்டுருவாரு, எடுத்து சாப்பிடலாம் அப்படிங்கிற நிலைமை இப்ப இங்க யாருக்கும் இல்லை. இப்போ நாம் தமிழர் கட்சி அலுவலகத்துல வேலை பாக்குறவங்க இல்ல அந்த கட்சி பணி பணியில இருக்கிறவங்க வீட்டுல எல்லாம் காலையில முழிச்சு போய் பார்த்த உடனே ஒரு நாலஞ்சு காடையும் அஞ்சாறு சோ அரிசி பொட்டலமும் கிடைக்க கிடக்காது. அதுக்கு அவங்க வந்து வந்து உழைச்சாகணும். அப்போ நம்ம அந்த உழைப்புக்கு அலுவலகம் கட்சி கட்சியிலிருந்து ஒரு சம்பளம் கொடுத்துதான் ஆகணும். அதை யார் கொடுக்க முடியும்? அப்போ அந்த திரள் நிதின்னு ஒண்ணு இருந்தாதான் அந்த சம்பளத்தை கொடுக்க முடியும். இதெல்லாம் ஒரு அடிப்படை புரிதல். இந்த அடிப்படை புரிதல் கூட உங்களுக்கு இல்லாம இனி ஆஹ் காரு, பெட்ரோல், டீசல் இதெல்லாம் பார்க்கும்போது இப்ப நாம் தமிழர் கட்சி காரு மட்டும் அப்படி என்ன அந்த அந்த காலத்துல சொல்ற மாதிரி டீசலே இல்லாம பாய் பறக்கும் பாய் மாதிரி காரு தன்னால பறந்துருமா? இல்ல அவங்களுக்கு மட்டும் வயிறு பசிக்கவே பசிக்காதா? சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இது எதுவுமே வேண்டாமா? தங்குறது அப்படி ரோட்டோரத்துலயே, இதுக்கு முன்னாடி வந்த கட்சி எல்லாரும் கட்சி ஆரம்பிக்கும் போது ரோட்லயே படுத்துக்கிட்டு இருந்தாங்களா? ஆஹ் ஐயா திமுக தலைவர் வந்து இவ் கட்சி இவ்வளோ உலக பணக்கார பட்டியல்ல வர்றதுக்கு முன்னாடி ரோட்லயும் தெருவுலயுமா படுத்துக்கிட்டு இருந்தாரு? கட்சி நிதியில தானே வாழ்ந்தாரு. பிறகு அப்போ ஒரு தலைவனுக்கு தனக்கான ஒரு அடிப்படை தேவையை கூட நிவர்த்தி செய்ய முடிய முடியக்கூடாதுன்னா அது என்ன அர்த்தம்? அதுவும் அவர் இன்னைக்கே கட்சி ஆரம்பிச்சு நாளைக்கே அப்படி இருந்துட்டாருன்னா பரவாயில்ல, அவரும் ஒவ்வொரு கஷ்டங்களையும் அனுபவிச்சு ஒவ்வொரு படிக்கட்டா ஏறி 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 ஏறிதான் ஒரு லெவலுக்கு வந்துதான் தொலைதூர பயணங்கள். அப்போ நமக்கு இப்படி ஒரு அமைப்பு இருக்கணும், இப்படி ஒரு வசதி இருந்தாதான் நம்மளால போய் அதுல பேச முடியும், உட்கார முடியும், நிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துலதான் அவங்க அவங்களோட வசதிகளை சிறிது பெருக்கிக் கொள்கிறார்கள். உலக பணக்கார பட்டியலெல்லாம் இன்னும் அவரு வரல, வரும்போது வேணா நீங்க விளாசுங்க, அது பத்தி பிரச்சனையே இல்லை.